வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் கார்த்திகை முதல் பாதம் மேஷராசியிலும் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள் ரிஷபராசியிலும் வருகிறது. கார்த்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு பிப்ரவரி 2026 அதிர்ஷ்ட நாட்கள், யோகமான நாட்கள், சிறப்பான நாட்கள். ஜோதிட ரீதியாக ஆண்டு கிரகங்கள் சஞ்சாரம், மாத கிரகங்கள் சஞ்சாரம் மற்றும் நாள் கிரகமான சந்திரனின் நிலைப்பாடு ஆகியவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு கோச்சார ரீதியாக உங்களுக்கு பலன் தரக்கூடிய நாட்கள் தேர்வு செய்து இதை ஒரு அட்டவணையாக இந்த காணொலியில் சமர்ப்பிக்கிறேன். இந்த காணொலியை பிப்ரவரி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் அடிக்கடி கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற உங்களுக்கு சுகபோக பணவரவுகள், லாபங்கள், நல்ல வெற்றிகள் சித்திக்கும் என்பதில் ஐயமில்லை. மேலும் அனுகூல உதவிகள், அரசியல் லாபங்கள், அரசு வகை உதவி காரியங்கள், நண்பர்கள் வழியான உதவி காரியங்கள், கௌரவ மரியாதை கிட்டக்கூடும். பணிபுரியும் இடத்திலும் வியாபார ஸ்தலத்திலும் உங்களுக்கு லாபங்கள் ஏற்படும் வண்ணம் இந்த அட்டவணையை தயார் செய்துள்ளேன். எனவே கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் பிப்ரவரி மாதத்தில் பிப்ரவரி 1, 3, 4, 6, 8 மற்றும் 16, 18, 20, 22, 23, 24 மாலையிலிருந்து 25 மாலை வரைக்கும், பிறகு 26 மாலையிலிருந்து 27 மாலை வரைக்கும் இந்த கிரக சஞ்சாரங்கள் உங்களுக்கு லாபம் தரக்கூடிய நாட்களாக இருக்கின்றன. இதை அட்டவணைப்படுத்தி கொடுத்துள்ளேன். பிப்ரவரி மாதத்தில் கார்த்திகை நட்சத்திர அன்பர்கள் இதை கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற நல்ல லாப பணவரவுகள் சித்திக்கும். இதனால் சுகபோகங்கள் மேம்படும். பொருட்கள் வாங்குதல் விற்றல் வகையில் நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். பணிபுரியும் இடத்திலும் வியாபார ஸ்தலத்திலும் உங்களுடைய அந்தஸ்து கௌரவங்கள் உயரக்கூடும். பாராட்டுகள் அதிகம் பெறுவீர்கள். காரியமேன்மை உண்டாகி லாபங்கள் சித்திக்கும். வீடு, பூமி, நிலம், வாகனம் சம்பந்தமான லாபங்கள் அதிகரிக்கும். மேலும் நண்பர்கள் வகையில் உதவியும் அரசு அரசியல் வட்டத்திலிருந்து காரிய மேன்மையும் கிட்டக்கூடும். விருந்தினர், நண்பர்கள், உறவினர்கள், தாயார் வருகை இவற்றெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இந்த தேதிகளை வழங்கியுள்ளேன். இதனால் உங்களுக்கு மன நிம்மதியும் லாபங்களும் கிடைக்கக்கூடும். குழந்தைகளின் சுப நிகழ்ச்சிகள், விசேஷங்களுக்கு இந்த தேதிகள் உகந்ததாக இருக்கக்கூடும். மனநிறைவுடன் இந்த தேதிகளை பின்பற்றி காரியமாற்ற உங்களுக்கு காரிய ஜெயம், வெற்றி லாபங்கள், பணவரவுகள், தைரியம் கிட்டி உங்களுடைய காரியத்தில் நல்ல ஈடுபாடுடன் செய்து வலம் வருவீர்கள். இதனால் காரிய மேன்மை உண்டாகி சமூகத்தில் கௌரவ அந்தஸ்து, புகழ் நிலைக்கும். மேலும் இந்த அட்டவணையை பிப்ரவரி மாதத்தில் கேட்டு தெரிந்து தெளிவு பெற்று காரியமாற்ற நல்ல லாபங்கள், மன நிம்மதி, ஆரோக்கியம் மேம்படும். நண்பர்கள், உறவினர்கள் வகையில் மகிழ்ச்சி, பரஸ்பரம் ஒற்றுமை மேலோங்கும். எனவே இதை நன்றாக இந்த காணொலியை கேட்டு பயன் பெற்று மகிழுங்கள். நன்றி, வணக்கம்.